நானூற்றி அறுபத்தொம்போது வருஷம் பழமையான ஒரு பில்டிங்காங்க. வணக்கம் நண்பர், நான் உங்கள் T Y G. இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலில் இருக்கோங்க. நம்ம தமிழ்நாடு சோலோ ட்ராவலில் இன்றைக்கி எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்துலேயே உள்ள ஒரு பேலஸ்க்கு தான் போக போகிறோம். ரெண்டு மூணு பிளேஸே இன்றைக்கி ஒரே நாளில் கவர் பண்ண போகிறோம். ஆனால் vlog வந்து ஸ்ப்ரெட் பண்ணி தான் போடுவேன், தனித்தனியாக போடுவேன். ஃபஸ்ட்டாக ஒரு பேலஸ்க்கு போக போகிறோம். இது வரைக்கும் வந்ததெல்லாம் லாங்கு, அது ட்ரெயினில் வந்தோம். இங்கேருந்து பக்கம் தான் நமக்கு. ஸோ அதனால் அதில் பஸ்ஸில் போக போகிறோம். தமிழ்நாட்டில் கேரளா மாடலில் இருக்குதுன்னு சொன்னேன்னா இல்லையாங்க நாகர்கோவில். இங்கே பாருங்கள், கேரளா மாடலில் தான் இந்த புட்டெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த ஊர் ஸ்பெஷலாக நம்ம ஊரில் நான் எப்பயுமே பழத்துக்கு சர்க்கரை பழம் வச்சு தான் சாப்பிடுவேன். இங்கே பார்த்தா அப்பளம், பருப்பு வடை, புட்டு, பின்ன சின்னதாக சால்னா. சூப்பராக இருக்குங்க. வா, வேறு லெவலில் சாப்பாடுங்க. புட்டு தான், புட்டு ஒரு குழம்பு, பின்ன பருப்பு வடை, சூப்பரான சாப்பாடு. பின்ன அப்பளம், வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. பத்மநாதர் அரண்மனை தொல்காப்பிய அரிசி அருங்காட்சியகம். எவ்வளோங்க அதுக்கு? பன்னெண்டா? நாங்கள் உள்ளே வந்தோடனே செப்பல் கழட்டி கொடுக்கணுன்ட்டாங்க. செப்பல் கழட்டி கொடுத்துட்டேன். அதுக்கு ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா. நூற்றி அறுபத்தி மூணாவது டோக்கன். டிக்கெட் வாங்க போயிடலாங்க. டிக்கெட்டு எவ்வளோ போடுறாங்கன்னு தெரில. கேமராவுக்கு டிக்கெட் வாங்குறாங்களா என்னன்னு தெரில. ஓகே, ம் இதுக்கு வந்து என்ட்ரன்ஸ் வந்து ஐம்பது ரூபாங்க. ஃபோட்டோ எடுத்தோம்னா அதுக்கு பத்து ரூபா. அது இல்லாமல் என்ன வீடியோ எடுத்தோம்னா அதுக்கு இரநூத்தம்பது ரூபாயாமாங்க. வேறு லெவலில் கேரளா ஸ்டேட்டில் அப்படி கேரளா தான் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் இதுக்கு கவர்மெண்ட். வாவ், எப்படி இருக்குது பாருங்க. நானூற்றி அறுபத்தொம்போது வருஷம் பழமையான ஒரு பில்டிங்காங்க. இப்போ நம்ம பார்த்தது வந்துட்டு ஒரு பொக்கிஷமாக தேக்கில் செஞ்சு கொடுத்த ஒரு கட்டில். நம்ம பார்த்தது ஒரு கான்ஃபரன்ஸ் ஹால். ஒரு மன்னர்லாம் உட்காந்து, மந்திரிகள் அரசங்களாம் உட்காந்து பேசுகிற கான்ஃபரன்ஸ் ஹாலு. அதிகமாக வீடியோ எடுக்க முடியாது. இந்த இந்த ரூம்குள்ளே வந்தோடனே பேச்சே சை சவுண்டே சைலண்ட் ஆயிடுச்சு பாருங்க.
இப்போ இங்கே ஓவியம்லாம் பார்த்தோம்லங்க, அதெல்லாம் வந்துட்டு இரநூத்தி அறுபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. ஸோ அந்த வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது எப்படி கலர் கிரேடிங்லாம் இருக்காது. ஸோ கலர்லாம் பண்ண முடியாது. அப்போ வந்து கலர் கிரேடிங் முன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பச்சை இலையெல்லாம் இருக்குல்ல, இப்போ இலையெல்லாம் புழிஞ்சி அதில் வந்து கலர் பண்ணாதான் அவங்க எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களே. ஆனால் ராஜா வந்து பொதுமக்களை சந்திக்கிற இடமாங்க. ஜன்னல் ஜன்னலாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மன்னர் காலத்தில் அவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்களே கட்டல், அந்த கட்டல் வந்து விதவிதமாக அறுபத்தி நாலு மரத்தில் செய்யப்பட்ட கட்டில் தான் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கட்டில் வந்து மன்னர் யூஸ் பண்ணதாமா. அதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் மேக்ஸிமம் எல்லா வித தேக்கு போட்டு அந்த கட்டில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. சூ தேக்கில் செஞ்சனால கரையான் வைக்காது, உடையாது. வைத்தியம் பண்ணுவாங்க. இப்போ தான் மெடிசன், அப்போ வந்து வைத்தியம் தான் சொல்லுவாங்க. வைத்தியம் பண்ணுறதுக்கான இடம் தான் இந்த இடம். மேலே பார்த்தோம்னா நம்ம மைண்டெல்லாம் ஒரு ரிலாக்ஸாக ஒன்றா ஆகணும்னு சொல்லிட்டு மேலே இவ்வளோ டெக்கர் பண்ணியிருக்காங்க. பானைங்க அந்த காலத்தில் நம்மளோட நகையெல்லாம் ஒரு இடத்துல வைக்கிறதுக்கான யூஸ் பண்ணியிருப்பாங்கள்ல, அந்த வகையான பானைகள் இதெல்லாம் பீங்கானில் செய்யப்பட்டது. இந்த பில்டிங்லாம் பார்த்தீங்களா எப்படி கட்டியிருக்காங்கன்னு, மேக்ஸிமம் தேக்கு மரம் அதெல்லாம் வச்சே கட்டியிருக்காங்க. எல்லா வித காஸ்ட்லி ஐட்டமும் இங்கே தாங்க இருக்குது. இன்ன வரைக்கும் அற்புதமாக அப்படியே வச்சுருக்காங்க, அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க இன்னும். பாருங்க, உள்ள இந்த கார்டன் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்கன்னு. அந்த காலத்துலேயே ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செம்மையாக பண்ணியிருக்காங்கங்க. பாருங்க எவ்வளோ அழகான ஒரு கார்டன். ராஜாலாம் வாக்கிங் போகிறதுக்கு பக்கத்துலேயே ஒரு தெப்ப குளங்க. பாருங்க, போய் குளிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு தெப்ப குளம் கார்டன் பக்கத்துலேயே. அந்த காலத்து கிச்சன் நினைக்கிறேங்க. அம்மிக்கல், இது ஆட்டாங்கல் உடஞ்சிருச்சு.
அப்படியே பர்ஃபெக்ட் கேரள் மாடலுங்க. கேரளா கவர்மெண்ட் தான் இதை மெயின்டைன் பண்ணுறாங்க. வா, உள்ளேயே பாருங்க, செம்பருத்தி, நெல்லிக்காய், அருகம்பிள்ளை எல்லாமே இருக்குது. அப்படின்னா எல்லாம் வைத்தியம். உள்ளே இவ்வளோ பெரிய கல்லெல்லாம் எப்படி அழகாக செதுக்கியிருக்காங்க பாருங்க.
யாரு தெரியல. ஏன்னா அங்கிட்டு போகுது.
இவ்வளோ பெரிய பில்டிங்கு. இதெல்லாம் அரண்மனைங்க, பழங்கால அருங்காட்சியகம். ஆமால பாருங்க எவ்வளோ அழகான இதெல்லாம். எங்கேருந்து இதெல்லாம் இதுக்குள்ளே உள்ளதுங்க. ஒன்று ரெண்டு மட்டும் தான் நம்மகிட்ட காமிக்கிறாங்க, பேலன்ஸ்லாம் இன்னும் எதுவும் காமிக்கலை. அந்த காலத்து சில்வர் காயினு பாரு, எவ்வளோ அழகான ஓவியங்கள். நம்ம அங்கே பார்த்த ராஜாவோட பெட்டுங்க, தேக்கில் செஞ்சது. அழகான ராஜா யூஸ் பண்ணது போல் காத்தாடி. இங்கே ஓலைச்சுவடியெல்லாம் இருக்குது. ஆமாம், இங்கே பாருங்க சிலை எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வா, துப்பாக்கி கூட அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த மரத்தில் நெல்லிக்காய் போட்டிருக்கு. எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம். வேற லெவலில் இருந்துச்சுங்க அரண்மனை. ராஜாலாம் என்ன மாதிரி வாழ்ந்துருக்காங்க சொல்லவே முடியல. அவங்களாம் இப்போ ராஜா தாங்க, அப்படி வாழ்ந்துருக்காங்க. நீங்கள் இந்த சைடில் வந்தீங்கன்னா இந்த இடத்தையெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். வீடியோவுக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா பேமெண்ட் பண்ணால் தான் வீடியோ எடுக்க முடியும். முடிச்சுட்டு வெளியே வந்தேன், மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்பயே மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி ஓகே, எப்படி இருந்தாலும் நம்ம அடுத்த எக்ஸ்ப்ளோர் எங்கேயோ அங்கே போயிடுவோம். அங்கே போயிட்டு மழை இருக்கா இல்லையான்னு அது அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் விளாகில் கண்டினியூ பண்ணுறேன்.